Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம ஆலயம் பற்றிய கனவுகள் வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தில் வந்து நுழைந்து நம்ம இறைவனை வந்து வழிபடுவது போல் வந்து கனவு வந்துச்சுன்னா நம்ம ஈடுபடும் செயல்களில் வந்து நல்லா முட்டுக்கட்டைகள் வந்து நமக்கு வந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு வந்து அறிகுறி. ஆனால் வந்து இந்த தெய்வத்தின் அருளால் வந்து கடைசியில் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நன்மையாக வந்து முடிஞ்சிரும். ஒருவேளை வந்து ஆலயத்தில் வந்து மணி ஓசை வந்து கேட்குற மாதிரி வந்து கனவு வந்துச்சுன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து உடனே வந்து குழந்தை வந்து கண்டிப்பாக வந்து பிறக்கும். இந்த மாதிரி வந்து மணியோசை வந்து கனவுல வந்து கேட்கும்போது பொருள் செல்வமும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். கோயிலை வந்து நம்ம கனவுல வந்து பார்க்குறது ஒரு நன்மையான பலன்களை வந்து நமக்கு பெற்றுத்தரும். செய்யில் செய்யும் வியாபாரம் எல்லாமே வந்து முன்னேறும். நவீன ரக ஏதாச்சும் வந்து தொழிலில் வந்து நீங்கள் ஈடுபாடு வந்து நிறையவே வந்து உங்களுக்கு இருக்கும். புனித யாத்திரைக்கு வந்து நீங்கள் போகலாம். இந்த மாதிரி பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த பாலடைந்த கோயிலை வந்து நம்ம கனவுல வந்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி கோயிலில் வந்து தெய்வ சிலைகள் விக்கிரகம்லாம் இருக்கும்ல, அது இல்லாத மாதிரி அந்த கோயிலை நம்ம பார்க்கக்கூடாது கனவுல. அது வந்து தப்பு. நெகட்டிவான பலன்களை நமக்கு வந்து பெற்றுத்தரும் இந்த கனவு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.